சென்னை வேளச்சேரி பிராமணர் தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் கோபூஜை, கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள், மூன்று கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் மகா பூர்ணாஹூதி, யாத்ரா தானம் மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ கங்கை அம்மன், மகாமாரியம்மன், வாராகி, பைரவர், நவகிரகம் மற்றும் பரிகார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் ஆலயத்துக்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் வேளச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு ஸ்ரீ கங்கையம்மனின் அருளினை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவினர் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆலயத்தின் தலைவர் முத்துசாமி, செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் தேவதாஸ், துணைச் செயலாளர் ஹரிதாஸ் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மன் ஆலய சேவா சங்கத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், ஆலய உபயதாரர்கள், அரசியல் பிரமுகர்கள், வேளச்சேரி மற்றும் பிராமண தெரு குடியிருப்பு வாசிகள் மற்றும் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.